வீரப்பணம் எப்படி போய் நேருக்கு விஜயகுமார் தொலைச்சிருப்பான் இன்னத்தாளுக்கே காசை கொடுத்து மோர்ல வச்சு கொண்டு விட்டான்டா ஏ ஆங்கில படம் தோத்து போல பாலமல்லி சொன்னாம்பாரு மோர்ல வந்து மோர் வருது மோரை குடிக்கிறாங்க பிள்ளைங்க குடிச்சுட்டு அந்த ஓடையில போய் கைய கிளிட்டு வருவோம்னு போறாங்க ஆளுக்கு முன்னாடி மோர் இருக்கு கொஞ்சம் மயக்கமா வருது இந்த மோர்ல ஏதோ தப்பு இருக்குன்னு நினைச்சு நம்ம பிள்ளைய மோரை கழுவிட்டு குடிக்க வேண்டாம்னு சொல்றதுக்கு திரும்புனான்டா குடிச்சிக்கிட்டு இருக்கா ஆங் பாடம் கூட தோற்று போயிரும்டா இறந்து போயிட்டாரா இறந்து போயிட்டாரு சத்து குடிச்சே மூணு நாள் ரெண்டு நாளு கழிச்சு ஆடு மேய்க்கிற ஒரு பையன் அனுப்பி அங்க என்ன நடக்குன்னு வர்றோம்னா ஆமா ஆள் செத்து கிடக்குனோன்னா அப்புறம் போய் இந்த வெண்ணைக்கு பிறந்த வெண்ணமைய அங்க போய் அவரை எடுத்துட்டு வந்து அந்த மீசை வெட்டி கொண்டு போய் அந்த இதுல வண்டியில ஏத்திட்டு போயிட்டு சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சி விட்டு ஏமாத்த பிக்காளி பயில இடாதீங்க பேடி பயில விஜயகுமார் மட்டும் எடுத்தாப்பட அன்னைக்கு நான் ஒரே ஒரு மகன் தான்டா கேட்டேன் நாங்கெல்லாம் எங்க அப்பன் செத்ததுக்கு தான் மொட்டை அடிப்போம் நீ மொட்டை அடிக்கிறிய எப்படியா நீ மொட்டை அடிச்சிருக்கிய என்னன்னு கொன்னவையாடுறா கொன்னவன் யாரா இன்னைக்கு சொல்லுமாடா அதிமுக எங்க ஆட்சியில தான் வீரப்பண்ண கொண்டு சொல்ற பார்ப்போம் ஒருத்தன் சொல்லிடுற பார்ப்போம் ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு சீமா இல்ல அவனுக்கு ஒரு புள்ள அப்படி வருவான்னு நீ நினைக்கல எவனுமே நினைக்கலையா தமிழ்னு ஒருத்தன் பேசிட்டு வருவான்னு எவன நினைச்சாடா இந்த இடத்துல நான் இவ்வளவு உறுதியா நிப்பேன்னு யாராவது நினைச்சியா ஏன் நானே நினைக்கல அப்ப யாரு நினைச்சிருக்கா நிற்பானா அப்படின்னு நினைச்சது யாரு என் தலைவன் புறவாகர அவன் நிற்பான வீரப்பனை எப்படி புடுங்கி போய் நேருக்கு நேரம் நின்று சுட்டு புட்டாரா விஜயகுமாரு தொலைச்சிருப்பான் சின்னத்தாளுக்கு காசை கொடுத்து மோர்ல விஷத்தை வச்சு கொண்டு போட்டான்டா டே ஆங்கில படம் கூட தோத்து போகும்டா என் தம்பி பாரு மோர் வருது மோரை குடிச்சிருக்காங்க ஓடையில போய் கை கழுவுவோன்னு போறாங்க நம்ம ஆளுக்கு முன்னாடி மோர் இருக்கு கொஞ்சம் மயக்கமா வருது இந்த மோர்ல ஏதோ தப்பு இருக்குன்னு நினைச்சு நம்ம பிள்ளைங்க குடிக்க வேணாம்னு சொல்றதுக்கு திரும்பற குடிச்சுக்கிட்டு இருக்கா ஆங்கில படம் கூட தோத்து போயிரும்டா இறந்து போயிட்டாருடா விஷத்தை குடிச்சு இறந்து போயிட்டாருடா ரெண்டு

ஒருத்தர் சொல்லிடுடா பாப்போம் ஏன்னா அன்னைக்கு சீமான் இல்ல அவனுக்கு ஒரு பிள்ளை இப்படி வருவான்னு நீ நினைக்கல எவனுமே நினைக்கலையே தமிழ்னு ஒருத்தன் பேசிட்டு வருவான்னு எவனாவது நினைச்சானாடா இந்த இடத்துல நான் இவ்வளவு உறுதியா நிப்பேன்னு எவனாவது நினைச்சியா ஏன் நானே நினைக்கல ஆனா யாரு நினைச்சிருக்கா அவன் நிப்பான்டா அப்படின்னு நினைச்சது யாரு என் தலைவன் பிரபாகரன் என்று அதிமுகவிடம் சவால் விட்டு சீமான் பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது